இந்த வீடியோ பதிவில் வந்துட்டு பன்னிரெண்டு ராசிக்காரங்கள் எந்தெந்த மரங்களை நம்ம வளர்க்கும் பொழுது எப்படிப்பட்ட சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். ஸோ பொதுவாகவே வந்து இந்த மரம் வளர்த்தலை பற்றி எதனால் சிறப்பான ஒரு யோகம் தருது அப்படின்னா, அந்த காலத்தில் இருந்த முன்னோர்கள் ஆகட்டும், அவங்க வந்து மரத்தை வளர்த்து அதற்குண்டான ஒரு வழிபாட்டை செஞ்சு தான் வந்து அவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு யோகம், ஒரு பலனாகட்டும், வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இது எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்கு. ஒரு கன்று வைக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் அதுலேருந்து ஒரு வளர்ச்சி தான் நமக்கு வந்து தரும். ஸோ அதனால தான் வந்துட்டு வாழை மரம் எப்படி வாழை வாழையாக தழைத்து வளருதோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் முன்னேற முன்னேற்றி கொண்டே போக வேண்டும், ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மரங்களை வளர்த்து அதன் மூலிமா நம்ம வந்து புண்ணியம் தேடிக்கிறதாகட்டும், அதன் வழியாக பலன் தேடிக்கிறதாகட்டும், இது எல்லாமே வந்து செஞ்சிட்ருக்கோம். இது வந்து ஒரு புதுசாக வந்த விஷயம் கிடையாது. முன்னோர்கள் வந்து வழி வழியாக வந்துட்டு அவங்களுக்கு உண்டான நட்சத்திரத்துக்குரிய மல மரங்களை வந்து நன்று நன் ஸோ நட்டு ஸோ அந்த மரங்களை நட்டு அதன் வழியாக அவங்க பலன் பெற்ற வகையை பற்றி தான் இப்போ பார்க்க இருக்கிறோம். ஸோ அடுத்தது பார்த்தோன்னா சிம்ம ராசி. ஸோ சிம்ம ராசியில் வரக்கூடிய மகா நட்சத்திரக்காரங்க யார் யாரெல்லாம் மகா நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ உங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு மரக்கன்று அப்படின்னு பார்த்தோன்னா ஆலமர கன்று தான். ஸோ உங்களுடைய மகா நட்சத்திரம் அப்படின்னு எடுக்கும் பொழுது கேது பகவானுக்குரிய நட்சத்திரம். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்க நபர்கள் உங்கள் நட்சத்திர நாள் மகா நட்சத்திர தினத்தன்று இந்த மரச்செடியை மரக்கன்றை வந்து நடலாம். அல்லது வந்து பார்த்தோன்னா சனிக்கிழமை அன்று தாராளமாக வந்து நீங்கள் இந்த மரக்கன்றை வந்து நட்டு வைக்கலாம். ஸோ இதை நட்டுறதோடு இல்லாமல் நீல நிற பட்டு துணியை வந்து சுற்றி விடுங்க அந்த செடி கீழே. ஸோ சுற்றி விட்டு ஒரு தீபம் ஏற்றி அந்த செடிக்கு நீர் நீர் விட்டு நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது முதல் நாள் இதை செஞ்சால் போதும், தினமும் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ தினம் வந்து நீங்கள் தண்ணி வேணால் விடலாம். ஸோ முதல் நாள் மட்டும் இந்த தீபம் ஏற்றி ஒரு வழிபாடுங்கிறத துவங்கணும். என்னுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து வளர்ச்சிகள் இங்கே செடி வளர்றதை போல், ஸோ அதே மாதிரி என்னுடைய வாழ்க்கையிலையும் சரி வளர்ச்சிகள் அப்படிங்கிறது கட்டாயம் கொடுக்கணும் அப்படின்ட்டு வேண்டிட்டு நீங்கள் அந்த மரக்கன்று நடும்பொழுது நிஜமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஏகப்பட்ட மாற்றங்கள் அப்படிங்கிறது கட்டாயம் உண்டு. ஸோ இந்த பதிவில் வந்து ரொம்பவே ஒரு அருமையான தகவல் தான் பார்த்தோம். ஸோ பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் சரி, எந்த மரக்கன்று நட்டால் நமக்கு எந்தெந்த ஒரு முறையான ஒரு பலன் கிடைக்கும், ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்கும், இது எல்லாமே வந்து ஒரு நிலையாக வந்து பார்த்துட்டோம். ஸோ அடுத்த ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.